வணக்கம் சொந்தங்களே. அபான வாயு முத்திரை. அபான வாயு முத்திரை என்பது நமது பெருவிரல், ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலை பார்த்து கொள்ளுங்கள். ஆள்காட்டி விரலை பெருவிரலுக்கு இடையிலே வைத்துக்கொண்டு இந்த நடுவிரல் மோதிர விரலை அதற்கு மேலாக வைத்துக்கொண்டு இந்த சுட்டு விரலை நீளமாக வைத்து பார்த்து கொள்ளுங்கள். இப்படி, அதாவது பெருவிரலுக்கு கீழே ஆள்காட்டி விரலை வைத்துக்கொண்டு நடுவிரலையும் மோதிர விரலையும் பெருவிரலுக்கு மேலே வைத்துக்கொண்டு இந்த சுட்டு விரலை நேராக வைத்துக்கொண்டு இரண்டு கைகளிலும் வைத்துக்கொண்டு ஒரு 15 நிமிடம் நீங்கள் அமைதியாக அமர்ந்து அமைதியாக இந்த முத்திரையை வைத்தோமே ஆனால் உடலில் இருக்கக்கூடிய 15 நிமிடம் நீங்கள் வைப்பதால் உங்களுடைய சர்க்கரை நோய் சீராகிறது, கண் சம்பந்தப்பட்ட நோய் உங்களை விட்டு விலகுகிறது, உடலில் இருக்கக்கூடிய சுளுக்கு வலி மற்றும் இடுப்பு வலிகளுக்கு நிவாரணம் கிடைக்கிறது, உங்களுடைய உடலில் செரிமானமாகாமல் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்குகிறது. ஆக இந்த முத்திரைக்கு பெயர் அபான வாயு முத்திரை. இந்த முத்திரையிலே அமர்ந்து பயன்படுங்கள். நன்றி, வணக்கம்.